அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியினுடைய எங்களுடைய தலைவர் அவர்கள் இங்கு தலைமையேற்றுக் கொண்டு மிக சிறப்பான ஒரு நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். எனக்கு முன்னாலே தலைவர் அவர்கள் நம்முடைய அருமைக்கும் பெருமைக்கும் உரிய இங்கு மருத்துவராக நின்று கொண்டிருக்கின்ற ஐயாவுடைய பற்றி இவர்கள் மிக சிறப்பாக குறிப்பிட்டார்கள். இருந்தாலும் கூட இந்த அக்குபஞ்சர் என்று சொன்னால் என்ன என்பதை எனக்கு தெரிந்த அளவிலே நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் இது வந்து ஜப்பான்ல ஒரு 4000 வருடத்துக்கு முன்னால இந்த அக்குபஞ்சர் மிக சிறப்பாக இன்றைக்கு கூட ஜப்பான், சைனா போன்ற நாடுகளிலே மிகவும் பிரபலமாக வலம் வந்து கொண்டிருக்கிறது. நான் கூட சென்னையிலே சவுகார்பேட்டையிலே ஒரு இடத்துல ஐயா லாஸ்ட்ல காட்டின மாதிரி அந்த ஊசியை குத்தி எனக்கு சுகருக்காக ஒரு வாரம் நான் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். பட் அவ்வளவு தெளிவாக தெரியவில்லை. ஆனாலும் கூட இங்கு நம்முடைய தலைவர் அவர்கள் இங்கு இதுக்கு முன்னாலே போன வாரத்தில் ஒரு யோகா கிளாஸ் ஒன்று வச்சாங்க. எனக்குள்ள ஒரு தோய்வு, 60 வயசு ஆகி போச்சு. நான் அப்போ யோகா, பாக்ஸிங் இதெல்லாம் பார்த்துட்டு இன்றைய காலகட்டத்தில் வெறுத்து போய் என்னன்னு நினச்சி காலங்காத்தால என்னடா நம்ம வர்றதுன்னு சொல்லி விட்டுட்டேன். என்னை விட மூத்தவர் ஒருத்தர் ஆடிட்ரு, அவர் பக்கத்தில் இருக்கிற எகிரி குஷின்னு முன்ன வந்துட்டு பிளாக் அண்ட் பிளாக் போட்டு வந்துட்டு உடனே எனக்கு அப்புறமா என்ன பண்ணார், 9 மணிக்கு நீங்கள் வருவீங்கன்னு சொல்லிட்டு நானும் என்னையா அதெல்லாம் முடிஞ்சு போன கதை, இப்போ போய் என்னமோ அதெல்லாம். ஆனால் நீங்கள் வேற, நான் என் வீட்டுக்கு போனேன், அமாவாசையாக இருப்பியே, எப்படி நீ சிரிப்பொலி சேனலாக மாறிட்ட அப்படின்னாங்க. எனக்கு ஒன்றே சந்தேகம், என்னய்யா நீ எப்படி சிரிச்சுன்னு இருப்பிய, வா அங்கே போன உடனே சிரிப்புன்னா என்னன்னு நான் கற்றுக்கிட்டேன். ஏன் சிரிப்பை பற்றி கற்றுக் கொடுத்தாங்களா? ஒரே தமாசு, ஒரே காமெடி. யோகான்னா வாழ்க்கைக்கு 60 வயசு மேலே தான் தேவைப்படும்னு சொல்லி அவர் எனக்கு விளக்கம் சொன்னோன்னே எனக்கு ஆசை வந்துருச்சு, எதுக்கு வாழறதுக்கு. அதை ஏற்பாடு செய்த எனது தலைவருக்கு நன்றி. அவர் சொன்ன அந்த சிரிப்பு சந்தோஷத்தை நாமும் தெரிஞ்சுக்கணும்னு தான் நான் இங்கே வந்தேன். அக்குபஞ்சர் என்னன்னா எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது. மிக அருமையாக நமது மருத்துவர் அவர்கள் குறிப்பிட்டார்கள், உள்ளங்கையிலே இருப்பது எல்லாத்துக்கும் சொல்லுவாங்க. நான் வந்தபோது வள்ளுவருடைய குறள் எனக்கு ஒரு நினைவிலே வந்தது. செல்வத்துள் செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை.
செல்வம் பணம் இருக்குதுன்னு சொன்னா பெரிய பெரிய கோடீஸ்வரன்கிட்ட எவ்வளோ பேர்கிட்ட பணம் இருக்கலாம், ஆனால் அவன்கிட்ட மகிழ்ச்சி இருக்காது. அதை அறிவை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த செவிக்கு செல்வம் தர வேண்டும். இங்கே வருகை இருந்திருக்கின்ற அனைவருக்கும் செல்வமாக நம்முடைய ஐயா அவர்கள் இங்கு மிக அருமையாக, அதாவது உள்ளங்கையை அதாவது பிரட்டி போடுன்னு சொல்லுவாங்க, இந்த பக்கமும் அதாவது சூடு குளுமை.